மழை வந்த மாயம். ஒரு சிறிய கிராமம், மல்லிகைப்பூ கிராமம். அங்கிருந்த எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஆனால் அந்த ஆண்டு மழை வரவே இல்லையாம். நெல் வயல்கள் உலர்ந்து, மரங்களின் இலைகளும் சோர்ந்துவிட்டத. ஓ அந்த கிராமத்தில் மாயா என்ற சிறுமி இருந்தாள். அவள் தினமும் வானத்தை பார்த்து “மழை எப்போது வரும்?” என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவள் தாத்தா அவளிடம் சொன்னா, ஈர் மாயா, மழை வரவேண்டுமென்றால் நாம் இயற்கையை நேசிக்கணும். மரங்களை நட்டால்தான் மழை நம்மை தேடி வரு. இம்டோட். அந்த வார்த்தை மாயாவை தூண்டியது. அவள் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கிராமத்தின் எல்லையில் சிறு சிறு மரக்கன்றுகளை நட்டாள். தினமும் தண்ணீர் ஊற்றி, பாடல் பாடி அவற்றை வளர்த்த தாள். ஒருநாள் வானம் திடீரென்று கருமையாக மாறியது. காற்று வீசத் தொடங்கியது. திடீரென்று மின்னல், மழை துளிகள். மாயா குதித்து, “தாத்தா, மழை வந்தாச்சு” என்று குரல் கொ துத்தாள். அந்த மழை ஒரு சாதாரண மழை இல்லை. அது மாயா நட்ட மரங்களின் மீதும் அவள் இதயத்தின் அன்பிலும் விழுன இத மாயமழை. மழையில் நனைந்த மாயா சிரித்துக் கொண்டு சொன்னாள், “மழை வந்து மகிழ்ச்சி தரும், ஆனால் மரம் நட்டால் மழை வரச் செய்யலாம்.” அந்த நாள் முதல் கிராமத்திலுள்ள எல்லோரும் வருடந்தோறும் மரங்கள் நட்டனர். கிராமம் பசுமையுடன் புன்னகையுட இன் மின்னியது. கதையின் நெறி: இயற்கையை நேசி, மரங்களை நட்டு பாதுகாப்போம். அப்போது இயற்கையும் நம்மை நேசிக்கும்.